கண்டாவளை பாலமானது தற்சமயம் முழுமையாக மக்களுடைய பாவனைக்காக விடப்பட்டுள்ளது. ஒரு டெம்பரரி பாலமாகத்தான் இந்திய இராணுவத்தால் வந்து கட்டி வந்து ஒப்படைக்க. பாலத்தினுடைய இரண்டு பக்கங்களும் இந்த நடைபாதை வந்து ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்குது. கேட்டு பார்த்துருப்பீங்க பாலத்தினுடைய சத்தத்தை. வணக்கம் உறவுகளே, பல நாள் எதிர்பார்த்து கொண்டிருந்த கண்டாவளை பாலமானது தற்சமயம் முழுமையாக மக்களுடைய பாவனைக்காக விடப்பட்டுள்ளது. பாலம் தொடர்பான இந்த காணொலியை பார்வையிடுவதற்கு முதல்ல மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பார்வையிடுங்கள். பாருங்க, முழுமையாக அனைத்து வாகனங்களுமே இந்த பாலத்தில் வந்து விடப்பட்டிருக்கு. இனி வந்து பொதுமக்கள் நீங்கள் துணிவாக வந்து போகலாம் என்று சொன்னால் பாலம் வந்து முழுமையாக திறக்கப்பட்டிருக்கு. இவ்வளவு நாளும் வந்து சில சில பொய்யான தகவல்களை கேட்டு பல மக்கள் வந்து வந்து சிரமத்துக்கு மத்தியில் திரும்பி இருந்தார்கள். ஆனால் உண்மையாக வந்து 23/12 அதாவது இன்றைய தினம் முழுமையாக திறக்கப்பட்டிருக்கு. நாங்கள் இப்பொழுது இந்த பாலத்துக்கு மேலே தான் போய்கொண்டிருக்கோம். பாருங்க, ஒரு சடசடன்ற ஒரு சத்தம் ஒன்று கேட்குது தான். மற்றபடி வந்து பாலம் வந்து ஓகே நல்லா தான் இருக்குது. தற்சமயம் இது வந்து ஒரு டெம்பரரி பாலமாகத்தான் இந்திய இராணுவத்தால் வந்து கட்டி வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்குது. இது ஒரு நிரந்தர பாலம் அல்ல. இது குரிய நிரந்தர பாலம் வந்து RDA வந்து குறுகிய காலத்தில் அமைப்பதாக கூறப்பட்டிருக்குது. பாருங்க, முழு வாகனமும் இதில் போய்கொண்டிருக்கிறத நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம். அது தவிர இந்த பாலத்துக்கு வந்து நடைபாதை புறம்பாக வந்து பூட்டப்பட்டிருக்கு இரண்டு சைட்டும். நாங்கள் அதையும் இப்போ போய் கிட்ட கொண்டே உங்களுக்கு நான் அதில் நடந்து காண்பிக்கிறேன். யாழ்ப்பாணம் முல்லைத்தீவு பஸ் வந்து இதில் போகிறத நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பஸ் எல்லாமே இவ்வளவு நாளும் சுற்றி வட்டகச்சி போய்த்தான் சுற்றி போய் கொண்டிருந்தது. இப்போ வந்து ஃப்ரீடமாக வந்து இந்த பாலத்திலேயே போகக்கூடிய ஒரு வசதி வந்து கிடைச்சிருக்குது. சந்தோஷமாக பேருந்து ஓட்டுநர்கள் வந்து நல்ல ஒரு சந்தோஷத்தில் வந்து பயணித்து கொண்டிருக்கிறதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. நாங்கள் இப்போ வந்து இதில் நடைபாதை இருக்குன்னு கூறியிருந்தால் அந்த நடைபாதையும் போய் பார்வையிடுவோம். பாலத்தினுடைய இரண்டு பக்கங்களும் இந்த நடைபாதை வந்து ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்குது. பாருங்க, இதில் சைடில் வந்து ஸ்லிப்பர் கட்டை எல்லாமே போடப்பட்டு பூட்டி இருக்குது. இதால் நீங்கள் நடந்து போகலாம். ஆனால் சரியான அவதானமாகத்தான் நீங்கள் இதில் நடந்து போக வேண்டியிருக்கும். சிறுவர்களை எல்லாம் உங்கள் கைகளில் பிடிச்சு கொண்டு தான் போக வேண்டியிருக்கும். ஏனென்று சொன்னால் சைட்டில் வந்து இன்னும் வந்து வேலைகள் செய்ய இருக்கு. நான் நினைக்கிறேன் RDAவால் வந்து இது இன்னும் பாதுகாப்பாக வந்து செய்யப்படும் என்று நம்புகிறேன். இதில் போகும் பொழுது சரியான அவதானமாக போகணும். பிள்ளைகள் வந்து சைட்டில் வந்து பாலத்துக்குள்ளே விழுகிறதுக்கும் சந்தர்ப்பம் இருக்குது. இடைவெளிகள் நிறைய காணப்படுது.
இப்போ நீங்கள் கேட்டு பார்த்துருப்பீங்க, பாலத்தினுடைய சத்தத்தை வந்து கடுமையான சத்தமாக கிடக்கு. பாலம் வந்து பார்த்தீங்கன்னா சட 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 சடண்டு அப்படி ஒரு பெரிய ஒரு சவுண்டாக தான் பாலம் இருக்குது. ஆனாலும் சவுண்டாக இருந்தாலும் எங்களுடைய அன்றாட தேவைக்கு நாங்கள் பெரிய ஒரு சிரமப்பட்டு கொண்டிருந்தோம். நாங்கள் அதை வந்து நிவர்த்தி செய்திருக்கிறது பெரிய ஒரு சந்தோஷம் தான். அது சத்தமாக இருந்தாலும் எங்களுடைய பயணத்தை இலகுவாக மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கிறதே ஒரு பெரிய விடயம். சத்தம் வந்து அது அந்த ஒரு துண்டுக்குள்ளே தானே, அது பரவாயில்லை. நாங்கள் தொடர்ந்தும் காணொளியை பார்வையிடுவோம். முழுமையாக நாங்கள் பல நாட்கள் இந்த காணொளிகளை பதிவிட்டு கொண்டிருந்த நாங்கள் அனைத்தையும் நீங்கள் பார்வையிட்டு இருந்தீர்கள். அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த நடபாதை வந்து பாலத்தினுடைய இரண்டு பக்கமும் காணப்படுது. நாங்கள் ஒரு பக்கம் போய் பார்வையிட்டிருந்த நான் இப்பொழுது மற்ற பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கமும் வந்து இந்த நடபாதை வந்து போடப்பட்டு தான் இருக்கு. நீங்கள் இரண்டு பக்கமும் போகக்கூடிய மாதிரியான ஒரு வசதி வந்து காணப்படுது. மக்களுடைய பாரிய ஒரு சிரமத்துக்கு மத்தியில் மேற்கொண்ட பிரயாணம் வந்து இப்பொழுது இலகுவான முறையில் பிரயாணம் செய்யக்கூடிய மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் உருவாகி இருக்குது. நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். மறக்காமல் என்னுடைய யூடியூப் தளத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்களுடைய ஆதரவு தான் நான் மென்மேலும் காணொலிகளை பதிவிடுவதற்கு உறுதுணையாக அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமில்லை. மற்றுமொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி உறவுகளே.